வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஆல்ரெடி குரூப் ஃபோர் பொது தமிழ் ஒரிஜினல் கேள்வி எடுத்து கொடுத்த ஒரு ஸ்டாஃப், ஒரு நபர் இப்போ சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டு டிஎன்பிஎஸ்சி இந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு கொஷின் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவரு அவருடைய டேஸ்ட்ல எப்படி எடுத்து கொடுப்பாங்களோ அதே மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு இல்லை கிட்டத்தட்ட முப்பது மாடல் கொஷின் அவருடைய டேஸ்ட்ல புது புக்கு ஓல்டு கொஷின் பேப்பரை ஒப்பிட்டு தான் ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பார்த்தோம்னா அவருடைய கைட்லைன்ஸ் பிரகாரம் வார வாரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை நம்ம ஃபுல் டெஸ்ட் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்போ நம்ம மூணாவது டெஸ்ட்டுக்கு வந்தாச்சு. அதற்கான PDF ரெடி பண்ணியாச்சு. இந்த நூறு கேள்வியும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா ஆல்ரெடி கொஷின் எடுத்தவங்க அப்படின்றதால டைரக்டா வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு, மாடல் இந்த பேட்டர்ல வரத்துக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதனால யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சிலபஸ் வைஸாக தாங்க இந்த நூறு கேள்வி எடுத்திருக்கோம். உதாரணத்துக்கு இப்போ யூனிட்டு ஒன்றுல வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் சொல்லிட்டு இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்குறேன்னு சொன்னாங்க. இதில் எழுத்து சொல்லுன்னு ரெண்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க, கரெக்டுங்களா? இதில் எப்படி இருக்கோ அதே பேட்டர்ல தான் உங்களுக்கு கொஷின் வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு நிறைய பேருக்கு புதுசாக இருக்கும். இப்போ இந்த குறில் நெடில் அப்படின்னு நமக்கு சிலபஸ்ல இருக்கும். நான் ஒன்றா சிலபஸ் காமிக்கிறேன் பாருங்க. இது வரைக்கும் பாருங்க, இந்த சந்திப்பிழைக்கு பக்கத்துல குறில் நெடில் வேறுபாடு அப்படின்னு இருக்கும். இது எப்படி கொஸ்டின் பேட்டர்ன் இருக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பமா இருக்கும் இல்லையா? நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், சரிங்களா? அதுக்கு இங்க பாருங்க ரெண்டு கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்காங்க, அதுவும் புக்கில் இருந்து. இப்போ வந்து அதே மாதிரி தான், சரிங்களா? நான் ஒவ்வொன்றா சொல்றது நீங்களே பார்த்துங்க. இதே மாதிரி சிலபஸ் வைஸாவே உங்களுக்கு கொஸ்டின் அடிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த இருபத்தஞ்சு கேள்விக்கு மட்டும் தனி ஆன்சர். அதுக்கு அடுத்தது யூனிட் டூ அப்படின்னு எடுத்துக்கிட்டா சொல் அகராதி அதி அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு கேள்விகள் கேட்பாங்க. இதை என்ன கொடுத்துருக்காங்களோ அதே பேட்டர்ல இருக்கும். நீங்க டெஸ்ட் எழுதி அடிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும், சரிங்களா? அதுக்கு அடுத்ததா இப்போ மூணாவது யூனிட் அப்படின்னு வந்துட்டா அதுல வந்து எழுதும் திறன் அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு கேள்விகள் கேட்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பேட்டர்ல பாருங்க, எல்லாமே நீங்க ஆல்ரெடி ரொம்ப எளிமையான கேள்விங்க, ஆனா இப்படிதான் இருக்கும் பேட்டர்ன், சரிங்களா? அதுக்கு அடுத்தது இங்க பாருங்களேன், இந்த இது கூட கொடுத்துருக்காங்க, அஞ்சு கொஸ்டின் இப்படிதான் கேட்பாங்கன்றது கூட அவர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. எப்படின்னா இப்போ வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு கேள்விகள் யூனிட் ஃபைவ்ல கேட்பாங்க. அதுலயே இங்க சிலபஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு பத்தியை கொடுத்துட்டு அந்த பத்தியிலிருந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு ரிலேட்டடா அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அந்த பேராகிராஃப் நீங்க படிச்சு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் அடிக்கிற மாதிரி, சரிங்களா? ஸோ ஒரு பேராகிராஃப்னா அஞ்சு கொஸ்டின் வரைக்கும் கேட்பாங்க. இவர் ரெண்டு பேராகிராஃப் கொடுத்து பத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ப்ளஸ் அதுக்கு ரிலேட்டடாக இன்னும் ஒரு அஞ்சு கொஸ்டின் பதினஞ்சு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிள் வந்து யூனிட் செவன் தான். இதுதான் நம்ம ஆல்ரெடி படிச்சது. அதில் ஒரு பதினஞ்சு கேள்வி, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. சூப்பர். ஸோ இப்போ இதுக்கு கொஷின் PDF ரெடி பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணிப்பீங்க. இதற்கான ஆன்சர் எப்படி போய் பார்க்கறது? ஆமாம், இது மூணாவது டெஸ்ட்டுன்னு சொன்னீங்களே, இதுக்கான ஸ்டடி பிளானும் சொல்லிட்டீங்க, திங்கக்கிழமை திங்கக்கிழமை டெஸ்ட் வைப்பேன்னு. ஆல்ரெடி ரெண்டு டெஸ்ட் கொடுத்தீங்களே, அதை நான் பார்க்கவே இல்லையே, எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் என்கிட்ட வந்து Telegram ஆப் இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ நான் PDF டவுன்லோட் பற்றி பின்னாடி சொல்கிறேன். இந்த இதுல முதல்ல இதை இந்த இந்த ஸ்டடி பிளானை மட்டும் நான் ஒரு முறை சொல்லிடுறேன். கடைசி பேஜில் இருக்கும் இந்த பிடிஎஃபோட எண்டில், இந்த நூறு கேள்விக்கு எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட்டு அப்படின்றத கொடுத்துருப்போம். ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸி தான். இதை பாருங்க, இதில் வந்து நம்ம ஸ்டார்டிங் வந்து பன்ன இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அன்னைக்கு வந்து திங்கக்கிழமை, சரிங்களா? நூறு கேள்வி. அதே அடுத்த திங்கக்கிழமை, அதுக்கு அடுத்த திங்கக்கிழமை, அதுக்கு அடுத்த திங்கக்கிழமைன்னு வார வாரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை உங்களுக்கு வந்து ஃபுல் டெஸ்ட்டு இருக்கும் அப்படின்றத மட்டும் தெளிவாக சொல்லிடுறேன். இது வந்து மொத்தம் முப்பது டெஸ்ட்டுங்க. முப்பது டெஸ்ட்டுன்னா இதில் மறுபடியும் ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுங்க. நம்ம ஸ்டடி பிளானில் வந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருப்போம். ஆனால் எக்ஸாம் வந்து பதிமூணுன்னு சொன்னாங்களே, அடுத்த நாள்னு நீங்கள் சொல்கிறதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா முப்பது மாடல் டெஸ்ட் வைக்கணும். அப்படி திங்கக்கிழமை திங்கக்கிழமை வச்சா நமக்கு பதினாலாம் தேதி வருது, சரிங்களா? நாங்கள் இப்போதைக்கு இங்கே வச்சுருக்கோம். சப்போஸ் எக்ஸாம் கன்ஃபார்மாக பதிமூணுன்னு சொன்னாங்கன்னா இதை தூக்கி போய் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வச்சிடலாம், சரிங்களா? இல்லை ஒரு வாரம் தள்ளி போகுதுன்னா இந்த இடத்துல அப்படியே வச்சுக்கலாம், ஓகேவா? பட் முப்பது அடிச்சு பார்த்தா ஈஸியாக இருக்குன்றதுக்காக இந்த பிளான் போட்டிருக்கேன். தெளிவாக சொல்லிட்டேன், புரிஞ்சிருச்சுங்களா? மூணாயிரம் கேள்விகள், அதுவும் புது சிலபஸில், யாருமே ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. அதுவும் ஆல்ரெடி கொஷின் எடுத்து கொடுத்த நபர் எடுத்து கொடுக்கும் போது இதை விட வேற என்னங்க வேணும்? ரெண்டு லட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னு தான், சரிங்களா? ரைட்டுப்பா. சரி, இப்போ இதுக்கான ஆன்சர் நான் எப்படி பார்க்கறது அப்படின்னு கேட்டால் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு யூனிட்டோட எண்ட்லையும் இப்போ நம்ம க இப்போ ஏழாவது யூனிட் எடுத்தால் பதினஞ்சு கேள்வியா, அது கீழே ஆன்சர் கீ அப்படின்றத கொடுத்துருப்பேன். ஜஸ்ட் நீங்கள் இதை கிளிக் பண்ணாவே போதும், அந்த பேஜுக்கு போயிடும், சரிங்களா? நான் அதை காமிக்கிறேன். அப்படியே இங்கே கீழே வந்தீங்கன்னா ஆல்ரெடி இப்போ வந்து இது மூணாவது இது மாடல் கொஷின் தானே. ரெண்டு மாடல் கொஷின் எங்கே போய் டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா அது பாருங்க, இங்கே டெஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இதில் போயிட்டு நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த லிங்க்லாம் ஓப்பன் ஆகலைன்னா நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ நான் சொன்னது புரிஞ்சிருச்சா? இப்போ நான் ஒரு ஆன்சர் கீ எடுக்கிறேங்க. ஜஸ்ட்டு இப்போ நான் ஏதோ ஒரு யூனிட் இது ஆன்சர் கீன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் என்னுடைய பிடிஎஃப் ரீடரில் ஓப்பன் கேட்குது. உங்கள் பிடிஎஃப் ரீடரில் அப்படியே கூட கொண்டு போவோம். அது அந்த மொபைலை பொறுத்து இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இந்த பேஜுக்கு வந்தாச்சு. இதில் அப்படியே கீழே வந்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இதுலேயே நேம் எழுதிருக்கும், அலகு நாலு ஃபுல் டெஸ்ட்டு மூணு அப்படின்னு எழுதிட்டுனா அப்படியே வாங்க. வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு இருக்குங்க. அதை ஜஸ்ட் கை வைங்க. கை வச்சிங்கன்னா ரொம்ப ஈஸி. இப்போ நீங்கள் அங்கே பிடிஎஃப்ல ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்க, அதை இங்கே வந்து என்னன்னு காட்டணும். அதாவது இதில் எது செக் பண்ணணும். இதில் என்னன்னா ஒரு எக்ஸாம்பிள் இங்கே பாருங்களேன், ஏதாவது ஒரு கொஸ்டின் எடுத்துக்கலாம். என்றும் உள்ள தமிழ், இந்த இந்த கொஸ்டின் எடுத்துக்கின்னு வச்சுங்க, நாலாவது கொஸ்டின். இது வந்து யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் பி கம்பர் அப்படின்னு கை வைக்கிறேன். ஸோ இதில் சாரி கம்பர் சி தானே, ஆப்ஷன் சி கம்பர் கை வைக்கிறேன். சரியா இருந்தா கிரீன்ல வருங்க. ஆக்சுவலி நான் இப்போ சொன்னது ஆப்ஷன் சி கம்பர், நான் கிளிக் பண்ணது ஆப்ஷன் பி க கபிலர் கிளிக் பண்ணிட்டேன். தவறா இருந்துச்சுன்னா ரெட்ல காட்டும், எது கரெக்டோ அதுக்கு மட்டும் கிரீன் காட்டும். இங்க செக் பண்ணிக்கலாம். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, உங்களை பர்ஃபெக்டா போடுற வரைக்கும் நீங்க வந்து போட்டுதான் ஆகணும். புரியலையே? இப்போ நான் ஒரு வேற ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிறேன். இதுல பாருங்களேன், நான் கொஸ்டின்லாம் படிக்கல. இப்போ ஆப்ஷன் இதுல இருக்கு இல்லையா, ஆப்ஷன் ஏ பி சி டின்னு, இதுல எது சரியோ அது மட்டும் தாங்க கிரீன்ல காட்டும். இப்போ ஆப்ஷன் ஏ ஏ கிளிக் பண்றேன், தவறுன்னா ரெட்ல காட்டும். ஆனா இதுக்கு எதுன்னு இன்னும் சரின்னு தெரியாது. நான் உடனே ஆப்ஷன் பி கை வைக்கிறேன், அது சரின்னா கிரீன்ல காட்டும். இப்போ சி கிளிக் பண்ணுங்க, டி கிளிக் பண்ணுங்க. ஸோ எந்த ஆப்ஷன் கரெக்டோ அது மட்டும்தான் கிரீன்ல இருக்கும், மீதி எல்லாமே ரெட்ல தான் காட்டும். ஏன்னா நீங்க இங்க படிக்கும் போதே கம்ப்ளீட்டா ஒரு ஆப்ஷன் தப்பாயிடுச்சுன்னா உடனே தெரிஞ்சுக்கூடாது. அதில் எதுன்னு நீங்க யோசிக்கணும். யோசித்து எதுக்கு ஆன்சர் கரெக்டுன்றது யோசித்து நீங்க கிளிக் பண்ணணும். இங்கேயே உங்களுக்கு அந்த ப்ராக்டிஸ் கொடுக்குறோம், புரியுதுங்களா? இப்போ ஈஸியாக நான் ஆப்ஷன் ஏ கிளிக் பண்றேன், தப்புன்னா உடனே எது சரின்னு காட்டுச்சுன்னு வச்சுங்க, நீங்க இந்த கொஸ்டின்ல என்ன மிஸ்டேக் பண்ணுன்றது கண்டுபிடிக்க முடியாது. ஆனா நீங்க ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிறீங்க, இதுல வந்து பாருங்க தொல்காப்பியர்னு கை வைக்கிறேன், தவறா ரெட்ல தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இளங்கோ அடிகள்னு வைக்கிறேன், அதுவும் தவறா ரெட்ல தான் இருக்கும். நான் அடுத்தது ஔவையார்னு வைக்கிறேன், அது கரெக்டா அது மட்டும் தான் கிரீன்ல காட்டும். அப்ப இந்த கொஸ்டினை நீங்க ஒண்ணுக்கு ரெண்டு முறை படிக்கும் போது அழகா மெமரி ஆயிடும். அப்படியே இந்த கொஸ்டின் நாங்க கேட்டாலும் ஈஸியா உங்களால ஆன்சர் பண்ற முடியும். புரியுதுங்களா? ஸோ இதை விட வெள்ளா ப்ராக்டிஸ் கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல, ஆனால் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரிப்பா, இதே மாதிரி நான் எல்லா டெஸ்ட்டும் அடிச்சு பார்த்துக்கிறேன், ஆனால் எனக்கு இதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டு கொஸ்டின் தேவையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று இந்த இந்த ஒரு பேஜுக்கு வந்துட்டீங்க இல்லையா, இதில் தலை மேலே மின்னல் வேகக்கணிதுன்னு இருக்கு பாருங்க, அதை கை வைங்க. அப்படி தெரியலன்னா கூகுளில் போயிட்டு மின்னல் வேக கணிதம்னு சர்ச் கொடுங்க. இங்கிலீஷ்லேயோ தமிழ்லையோ எதில் வேணாலும் எழுதலாம். எழுதுனா முதல் லிங்காகவே காட்டும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் இப்போ உங்கள் டிஸ்பிளே தெரியுது இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. மொதல் பேஜில் இங்கே பாருங்க, அழகாக உங்களுக்கு தெளிவாக இருக்கும். தேடி தேடி அலைய வேண்டாம். தமிழ் டெய்லி டெஸ்ட். இந்த தமிழ் டெய்லி டெஸ்ட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இந்த சிலபஸ் வைஸாக ஒவ்வொரு இயலாக, இப்போ இன்னைக்கா செவன்த் புக்கா ஒரு இயல் எடுத்து அதில் இந்த புது சிலபஸுக்கு என்னென்ன படிக்கணுமோ அதுக்கு நோட்ஸும் டெஸ்ட்டும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். சிக்ஸ்த்து புக்லேயே ஒரு ஐநூறு கொஷின் வந்து கொடுத்தாச்சு. அதுக்கு அதுக்கான லிங்க் இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்க, தமிழ் வீக்கெண்டு டெஸ்ட்டுன்னு இருக்கும். இதில் தான் முப்பது டெஸ்ட்டு மூணாயிரம் கேள்வி. கரெக்டா? அப்போ இதை கிளிக் பண்ணணும். ஓகேவா? நான் இதை கிளிக் பண்ணுறேன், ரெண்டாவதாக இருக்கிறது. சரிங்களா? புரியுதுங்களா? ஓகே. இதுக்கு வந்துட்டீங்கன்னா அங்கே பாருங்க, அழகாக அங்கே பாருங்க, முதல் இப்போ நம்மளோட டெஸ்ட் பிளான் இருக்கும். அப்படியே கீழே வந்துருங்க. டெஸ்ட் பிளான் பார்த்துட்டீங்களா? இப்போ வந்தீங்கன்னா இது பாருங்களேன், இப்போ இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போது ஃபஸ்ட்டு டெஸ்ட் வச்சோம். அதுக்கான PDF ஃபஸ்ட்டு இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், தனித்தனியாக பிரித்து கொடுத்துருப்போம். இலக்கணத்தில் இரு அதாவது யூனிட் ஒன்றில் இருபத்தஞ்சு கேள்வி, யூனிட் டூவில் பதினஞ்சு கேள்வி, யூனிட் த்ரீன்னு நூறு கேள்வி அவங்க எப்படி பிரித்து கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி ஆன்சர் கீ கொடுத்துருப்போம். ஓகேவா? சரி சார், இதை நான் ஆன்சர் இப்போ தான் பார்க்கறது சொல்லிட்டீங்க, நான் பார்த்துக்கிறேன். இப்போ நான் PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு அதாவது நான் சேர்த்தே சொல்கிறேன், இப்போ கொடுத்த இல்லையா மூணாவது டெஸ்ட்டு, அந்த பிடிஎஃப்பும் இதுக்கு முன்னாடி நடந்த கொஷினுக்கான பிடிஎஃப்பும் இதுலேயே கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் PDF அப்படின்னு இருக்கும், அது மூணாவது டெஸ்ட்டுக்கு. ஓகேவா? இங்கே வந்து போனீங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு, ரெண்டாவது டெஸ்ட்டு, மூணாவது டெஸ்ட்டுன்னு இருக்குது. நான் மூணாவது கிளிக் பண்ணுறேன், ஏன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும் இல்லையா, அதுக்காக. புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு? PDF டவுன்லோட் மெத்தட் இதுதான். கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப்னு கிளிக் பண்ணால் மூணாவது டெஸ்ட்டுக்கு போயிடும். இங்கே வந்து நீங்கள் ஃபஸ்ட் டெஸ்ட்டோ செகண்ட் டெஸ்ட்டோ எதை கிளிக் பண்ணுறீங்களோ அந்த பேஜுக்கு வந்துடும். ஓகேவா? ப்ரொசீஜர் ஒன்று தான். இப்படியே வாங்க, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் அது மறைஞ்சிட்டு டைமர் ஓடும். பதினஞ்சு பதினாலு பதிமூணு இங்கே பாருங்கள் டைமர் ஓடிட்டு இருக்கோம். ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். புரியுதுங்களா? இதை பாருங்க, நான் அதை கூட காமிச்சிட்டே இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ரெண்டு செகண்டு. இது வந்து வீடியோ ரெக்கார்ட் ஆகிறதால ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. இது வந்துருச்சு பாருங்க, அவ்வளோதான். ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணீங்கன்னா டவுன்லோட் நவ்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். இதை நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஒன்று அப்படியே போய் ஓப்பன் ஆகும், இல்லைன்னா உங்கள் மொபைல் கேரில் இருக்கும், போய் பார்த்துக்கலாம். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? இவ்வளோதாங்க. ஸோ இதே மாதிரி நம்ம வார வாரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை மாடல் டெஸ்ட் வச்சுட்ருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க. யாரும் ஃப்ரீயாகவும் கொடுக்க மாட்டாங்க. முப்பது மாடல் டெஸ்ட் யாருங்க கொடுக்குறாங்க? அதுவும் ஆல்ரெடி ஓல்டு கொஷின் பேப்பர் எடுத்த ஸ்டாஃப்ங்க. இதில் நான் பொய் சொல்லணும்னு அவசியமே இல்லை. மாதிரி டெஸ்ட்டுனாவே நீங்கள் எழுத போகிறீங்க. ஆனால் ஆல்ரெடி எடுத்தவர் கொடுக்குறாருன்னும் போது நாளைக்கு இந்த முப்பது கொஷினில் டைரக்ட் கொஷின் வந்து ஒரு ஐம்பது கொஷின் நான் காட்டணும்னு வச்சுங்க, உங்களுக்கு வயிறுலாம் எரியுங்க. இதாங்க உண்மை, பொய் இல்லை. கரெக்டு தானே? அதெல்லாம் அப்பயே நான் பார்த்துருக்கலாமே, அதை மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இத்தனை முறை நான் அதை சொல்கிறேன். ஸோ ஃபாலோ பண்ணிங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.